எதிரான பல கருத்துக்களை பல கட்டங்களில் வெளியிட்டிருக்கிறது என்று கண்டித்திருக்கிறீர்கள் நலனுக்காக என்றே தலைப்பிட்டு தினமலர் கட்டுரை ஒன்றை பிரசுரித்திருக்கிறது இப்போதாவது அதை நடுநிலை பத்திரிகை முஸ்லீம்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் ஆதரவான பத்திரிகை என ஒத்துக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்கிறார் இப்போ கடந்த பதினெட்டாம் தேதி தினமலர் பத்திரிகையில ஒரு கற்றை ஒன்று வெளியாகியிருக்கிறது அரவிந்தன் நீலகண்டன் அப்படிங்கிறவர் அந்த கற்றை எழுதியிருக்கிறாரு அதை வச்சுதான் இவர் கேட்கிறாரு அதுல என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டா சிறுபான்மையினர் நலனுக்காக அதுதான் டைட்டில் அதை நீங்க படிச்சீங்கன்னா ஏதோ சிறுபான்மையினுடைய நன்மைகளை பத்தி பேசுற மாதிரி தெரியும் ஆனா இதுவும் காட்டுகிறது இவர்கள் சிறுபான்மையுடைய நன்மைக்கு எதிராக பேசுகிறவர்கள் தான் ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதிகள் வர்க்கத்திற்கு மட்டுமே அதனுடைய நலனை மட்டுமே கவனத்தில் கொள்ளக்கூடியவர்கள் தான் என்பதைத்தான் இந்த கற்றையும் பாட்டுகிறது தலைப்பு தான் அப்படி இருக்கு வெறுமன தலைப்பு பார்த்து ஏமாறக்கூடாதுல சிறுபான்மையினர் நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உள்ள எல்லாமே நன்மையானதா போயிடுமா அது உள்ள உள்ள செய்தி நன்மையானதா இருக்கணுமே உள்ள என்ன சொல்றாங்க சிறுபான்மையினர் நலன் என்ற பெயர்ல அவர்களுடைய நலனை பறிக்கிற நலனுக்கு எதிராக உள்ள தகவலை தான் அவர் எழுதியிருக்கிறார் இடஒதுக்கீடு வழங்கப்படுது அந்த இடஒதுக்கீடை கண்டிக்கிறார் கண்டிப்பா எப்படி ஒரு நல்லபொழு மாதிரி கண்டிக்கிறார் எப்படி கண்டிக்கிறாரு சிறுபான்மையினர் என்பதற்காக வேண்டிய இடஒதுக்கீடு கொடுக்கறது சரியா மத அடிப்படையில் அவங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது அவங்க ஒரு மத ரீதியான நம்பிக்கை வச்சிருக்காங்க ஒரு கடவுள் பல கடவுள் நான் இந்த கடவுளை தான் வணங்குவேன் அந்த கடவுளை தான் வணங்குவேன் இந்த கடவுளை தான் வணங்குவேன் சொன்னதுக்காக வேண்டி அவருக்கு சலுகையா அவருக்கு இடஒதுக்கீடா அப்படிங்கிறாரு என்னமோ நம்ம வந்து இந்த அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட மாதிரி அவர் கொண்டு வர்றாரு ஆனா உண்மையில் அப்படியே வழங்கப்பட்டிருக்கிறது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீட்டை பறிப்பதற்காக வேண்டி அவர் பேசுறார் எந்த அடிப்படையில நமக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது இவர் இந்த கடவுளை கும்பிடுறாருன்றதுக்காக வேண்டியா சமூகத்துல பின்னங்கி இருக்கிறார்கள் அவர்கள் முன்னேற்றப்பட வேண்டும் அதான நோக்கம் நீங்க உள்ள போனால் அரசியல் சாசன சட்டத்துல என்ன எழுதி வச்சிருக்காங்க மத அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்க கூடாதுன்னு வச்சிருக்காங்க மத முஸ்லீம்களுக்கு தமிழகத்துல வழங்கப்பட்டிருக்க இடஒதுக்கீடு கூட மத அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிறது மதம் என்ற கோணத்தில் அது வழங்கப்படவில்லை இப்ப இந்துக்கள் நீங்க எடுத்துங்க பின் இங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வேண்டி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அது கொடுக்குற அந்த விதிகளை எல்லாம் எடுத்து பாருங்க மதம் என்றா இருக்கிறது பின்னங்கிய மக்கள் சாதிவாரியான மக்கள் இந்த சாதி பின்னால் இருக்குது இந்த சாதி பின்னால் இருக்கிறது அதுக்காக வேண்டிதான் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி கமிஷன்லாம் எல்லாம் அமைக்கிறாங்க அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டை வாங்கி வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்ப அதுவெல்லாம் எதை காட்டுகிறது அவங்க வந்து இதனால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் பொருளாதாரத்தில் பின்னங்கி இருக்கிறார்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு உரிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது அப்ப குறிப்பிட்ட கடவுளை வணங்குகிறான் அல்லது குறிப்பிட்ட மத நம்பிக்கை அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதற்காக அவர்களின் உரிமை பறிக்கப்பட்டிருந்தால் அதற்காகத்தான் அந்த உரிமையை கொடுக்கணும் எதுக்கு எதுல பிரச்சனை இருக்கு அதுலதான மருத்துவம் மருத்துவம் செய்யணும் நோய் என்னவோ அதுக்கு தானே தீர்வு கொடுக்கணும் மருந்து கொடுக்கணும் அந்த அடிப்படையில முஸ்லீம் என்ற காரணத்திற்காக வேண்டிய பல பேர் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது கல்வியில இடஒதுக்கீடு இல்லை என்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது இவர்கள் இது இப்படி இருக்கிற காரணத்தினாலேயே அவர் வெளிநாட்டுல போய் தஞ்சம் போக வேண்டிய கட்டாயம் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறார் அப்போ அவர்களுக்குரிய இடஒதுக்கீடு வழங்கணும் தானே இடஒதுக்கீடு வேட்டு வைக்கிறதுக்காக வேண்டி புள்ள மாதிரி இந்த விஷயத்த அவர் சொல்றார் இது முஸ்லிம்களுடைய நலனா சிறுபான்மையினுடைய நலனா நலன் மாதிரி சிலதை பேசிக்கிறார் ஆனா உண்மையில் அதில் நலன் இல்லை அது மட்டும் இல்ல அதுல அவர் சொல்லும்போது போது இப்ப சமீபத்தில் நாம் நடத்திய சிறு கோழி மாநாட்டை பத்தியும் எழுதுறாரு அதை வாசி அது அதுல அவர் எழுதியிருக்கிறத கவனிங்களேன் தமிழ் மண்ணில் தமிழ் மண்ணில் வேர் கொண்ட தர்கா பண்பாட்டையும் பாரம்பரிய சூஃபி மெய்யியல் பாடல்களையும் அழிப்பதற்கென்று ஒரு பெரிய மாநாடு அடிப்படைவாதிகளால் நடத்தப்பட்டது தமிழ்நாட்டில் வேர் கொண்டது இந்த தர்கா வழிபாடு தமிழ்நாட்டில் உருவாச்சாம் தமிழ் மண்ணில் வேறு கொண்டதுங்கிற ஆனா இது தமிழ் மண்ணில் வேறு கொண்டதுக்கு முன்னாடி வேற மண்ணில் வேறு கொண்டதுங்கிற இருக்குது வேற வேற மாநிலத்தில் வேலை வேலை மொழி பேசுறவங்க மத்தியில எல்லாம் இது உருவாகி இருக்கிறது அதுக்கு எத்தனையோ சான்றுகள் நீங்க இந்தியா முழுக்க பார்க்கலாம் அஜ்மீர்ல எல்லாம் இருக்குது அஜ்மீர் எப்போமோ உருவானது எத்தனையோ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது அப்போ இது தமிழ் மண்ணில் வரலாறுன்னு தெரியல அவருக்கு இந்த தர்காங்கிறது எப்படி எங்க வேறு பிடிச்சிச்சு அப்படிங்கிற சரியான வரலாறு அவருக்கு தெரியல சரி சூஃபி மெய்யியல் பாடல்கள் இது அழிக்கிறதுக்காக வேண்டிய அடிப்படைவாதிகளால் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது நடத்தப்பட்டது இது இது அழிக்கப்படணும் தான் அந்த மாநாட்டுடைய நோக்கம் அதுதான் தர்காக்கள் இல்லாமல் ஆகணும் சூஃபி என்ற பெயரால் நடத்தப்படுகிற இந்த கோமாளித்தனங்கள் அனைத்தும் இல்லாமல் ஆக்கப்படணுங்கிறது நோக்கம் தான் சரிதான் ஓகே அது அவர் என்ன சொல்ல வர்றாரு இது அடிப்படை இது நடத்தின அடிப்படைவாதி அடிப்படைவாதி அவர் எதுவும் சொல்ல வர்றாரு அதாவது ஜனரஞ்சகமான மக்கள் நன்மைகளை ஏற்றுக்கொள்ளாத பழமைவாத சிந்தனையோடு மக்களுடைய அறிவுக்கு எதிரான காரியங்களை செயல்படுத்துறவங்க தீவிரவாத கண்ணோட்டத்தோடு செயல்படுறவங்க அவங்கள தான் இந்த வார்த்தையில் அவர் குறிக்கிறார் அந்த மாதிரியான கருத்துல அவர் பேசுறார் அதோடு சொல்றாரு அதில் பிற மதத்தவரின் நம்பிக்கைகள் மட்டுமல்லாது சக இஸ்லாமிய பிரிவினரின் நம்பிக்கைகளையும் கண்டித்து பொது இடங்களில் விளம்பர தட்டிகள் வைக்கப்பட்டன தமிழகத்தில் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரம் இதுவாகத்தான் இருக்கும் இது வெறுப்பின் அடிப்படையில் செய்யப்பட்டதா நாங்க தான் நடத்தணும் ஏன் நடத்தணும் எதுக்கு நடத்தணும் காரண காரியத்தை முழுக்க முழுக்க மக்கள் மன்றத்தில் தெளிவாக சொன்னவன் இஸ்லாத்தின் பெயரால் நீ திரகாவ கட்டி வச்சிருக்க இந்து மதத்தின் பெயரால் திரகாவ கட்டி இருக்கிறிய இந்து மத அது இந்து மதத்துடைய வழிபாட்டு தலம் அல்லது செட்டியார்களுடைய வழிபாட்டு தலம் தேவர்களுடைய வழிபாட்டு தலம் பிராமணருடைய வழிபாட்டு தலம் அப்படியா வச்சிருக்கிறிய இஸ்லாத்தின் பெயரால் தர்கா என்று கட்டப்பட்டிருக்கிறது இஸ்லாத்தின் பெயரால் கட்டப்பட்டால் இஸ்லாம் அதை அங்கீகரித்திருக்க வேண்டும் இஸ்லாத்துல தர்கா என்பது கூடாது நபிகள் நாயகம் அவர்களும் இறைவன் அவர்களுடைய போதனைகளும் இறைவனுடைய வேதமும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை இந்த இரண்டிலையுமே தர்கா கண்டிக்கப்பட்டிருக்கிறது எச்சரிக்கப்பட்டிருக்கிறது அது கட்டப்படக்கூடாது என்று அதுல கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவேளை அவ்வாறு கட்டப்பட்டால் தருகா இறந்தவர்களை அடக்கம் செய்து விட்டு கட்டிடங்கள் தான் அவ்வாறு அறியாமையினால் மக்கள் கட்டிவிட்டால் அதை அழிக்க வேண்டும் அது இல்லாமல் இஸ்லாம் சொல்லுகிறது அப்ப இஸ்லாத்தின் பெயராலே அதை செஞ்சா ஒருத்தர் ஒரு காரியத்தை செய்யாதேன்னு ஆர்டர் போடுறாரு அவர் தான் செய்ய சொன்னாருன்னு அவர் பெயராலே செஞ்சா முதலமைச்சர் சொல்றாரு ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்கிறாரு ஆர்டர் போடுறாரு ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் வருகிறது இல்லை ஹெல்மெட் போடுவது குற்றம் என்று முதல்வர் அறிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை கலட்டுனா அப்போ அதை பார்க்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும் ஒரு முதலமைச்சர் என்ன செய்வார் அதாவது அவர் விஷயத்துல நலன் விரும்பி என்ன செய்வார் எப்ப முதலமைச்சர் போட்டிருக்கிற ஆர்டர் என்ன நீ அவர் பேரால சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆர்டர் என்ன என்ன விளையாடு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா நாங்கள் அதுதானே கேட்டிருக்கோம் இதுல என்ன தவறு இருக்கிறது இதுல என்ன வெறுப்பு வந்து விட்டது இஸ்லாத்தை நாங்கள் நேசிக்கிறோம் இஸ்லாத்தின் பெயரால் நீ பொய் சொல்லாதுன்னு சொல்றோம் நீ பொய் சொல்ல நாங்க பாத்துட்டு வேடிக்கை பார்க்கணுமா நீ இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை செய்வீர்கள் அதை இல்லை என்று தெரிந்து கொண்டோ சொல்லட்டும் சொல்லட்டும் வேடிக்கை பார்க்கணுமா அப்ப உங்களை பத்தி நாங்க நீங்க சொல்லாததை எல்லாம் சொன்னா ஒத்துக்குவீங்களா நீங்க அந்த அரவிந்த நீலகண்டன் சொல்லாததை எல்லாம் அவர் சொன்னதா நாங்க சொல்றோம் கோயில எல்லாம் இடிக்க வேண்டும் என்று சொல்லி அரவிந்த நீலகண்டன் சொன்னார் அப்படின்னு தௌஜ மாத சார்பில் இன்னைக்கு நாங்க ஒரு அறிக்கை விடுறோம் எல்லா இந்து மத கோவில்களும் அழிக்கப்பட வேண்டும் சிலைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று அரவிந்த நீலகண்டன் சொன்னார் அப்படின்னா சொல்லிட்டு போட்டும் அப்படின்னு விடுவீங்களா நான் கேட்பீங்களா உங்களை ஆதரவார்கள் கேட்பாங்களா இல்லையா அவர் சொல்லவே இல்லையே அவர் இல்லையா இஸ்லாமத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்கள முஸ்லிம் பெரியவர்கள் முஸ்லிம் மகான்கள் அப்படித்தான இஸ்லாமத்தினுடைய அடிப்படையில் அது உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படும் பொழுது அது அது செய்யாதீங்க அது இஸ்லாம் கிடையாது வேற எத்தனையோ வழிபாடுகள் நடக்கிறது வேற வேற மதத்தை நடத்துறாங்க அது அவங்க மதத்தின் பெயரால் நடத்துறாங்க ஆனா தர்காக்கள் என்பது இஸ்லாத்தின் பெயரால் நடத்தப்படுகிறது இஸ்லாத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிற பொழுது அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது இது எப்படி வெறுப்பாக அமையும் நிஜத்துல வெறுப்புனா என்ன வெறுப்பு என்று சொன்னால் வெறுமனே எந்த நியாயமான காரணகாரியங்களும் காரியங்களும் இல்லாமல் சொல்லப்படுகிற பேசப்படுகிற பேச்சு தான் பிரச்சாரம் தான் வெறுப்பு பிரச்சாரம் அதுக்கு நூறு சதவீதம் பொருத்தமானது இன்றைக்கு மத்தியில் இருக்கிற பாஜக அரசு நாடு முழுவதும் அவர்களுடைய அடிப்பொழிகளும் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய இயக்கத்தினுடைய தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை அரவிந்தன் நீலகண்டன் உட்பட அத்தனை பேரும் பேசுகிற பேச்சுக்கள் அதைத்தான் வெறுப்பு பிரச்சாரம் சொல்லணும் இந்த ரெண்டு வருஷ காலத்தில் பாருங்களேன் வெறுப்பை தாண்டி வேற என்ன அங்க இருக்கிறது கொஞ்சம் காலத்துக்கு நாடு முழுவதும் பரபரப்பா ஓட்டு சொந்த தாய் மதம் திரும்புதல் என்ற பெயரால் என்ன அதனுடைய நோக்கம் என்ன ஏன் செய்யறீங்க ஆக்ராவில் நடந்துச்சு ஆக்ராவில் கூட்டிட்டு போய் ரேஷன் கார்டு ஆதார் கார்டு தர்றோம் அப்படின்னு மக்களை ஏமாத்திட்டு போய் எல்லாத்தையும் மதத்தை மாத்தி விட்டுன்னு சொன்னீங்க இதனால் இஸ்லாம் வளர்கிறது முஸ்லிம்கள் வளர்ந்து கொண்டே போகிறார்கள் அதனை காதலிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது அதை விட கூடாது அப்படின்ற வெறுப்பினால் நீங்க போனீங்க இல்ல உங்க மதப்படி நீங்கள் கருவாப்பை நடத்த முடியுமா மத சட்டத்திலே இடம் ஒரு ஒரு காரியத்தை மதத்தின் பெயரால் செய்வதாக இருந்தால் அந்த மதம் அதை அங்கீகரித்திருக்க வேண்டும் மதத்திற்கு திரும்புதல் தாய்மதத்திற்கு திரும்புதல் அப்படின்னு உங்க மதத்தில் அதுக்கு என்ன இடம் இருக்கிறது இஸ்லாமத்திற்கு ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் இஸ்லாமத்திலே அதற்கு வாய்ப்பு இருக்கிறது இஸ்லாம் வா அழைக்கிறது தன்னுக்கு தனக்குள்ளே அவனை சேர்த்துக் கொள்கிறது அவனையும் ஒரு முஸ்லீமாக அங்கீகரிக்கிறது வாசலை இஸ்லாம் திறந்து வைத்திருக்கிறது உங்கள்ல அந்த மாதிரி என்ன திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது ஒருத்தர் இங்க இருந்து வந்து வந்தா என்ன என்ன பண்ணுவிய அவர் விரும்பின சாதியில சேர்க்க சாதி தான் அந்த மதத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது அங்க உள்ள போய் சேர்க்க முடியுமா எந்த சாதியில சேர்றதுன்னு நீ வெளியில இருந்து வர்றவன உள்ள சேர்க்கிற அளவுக்கு உனக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அடுக்கல ஒருத்தனை மேலே தூக்கி உட்கார வையும் பார்க்கலாம் கீழே இருக்கிற ஒருத்தனை மேலே உட்கார அனுமதிப்பீங்களா நீங்க அப்படி யாராவது ஏத்துக்குவீங்களா அஞ்சாம் சாதி என்றெல்லாம் சமுதாயம் மேல தூக்கி வைப்பீங்களா கோவிலுக்குள்ள வழிபாடு செய்யறதுக்கு ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து வருகிறது பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டியது உங்களுக்குள்ளேயே ஒரு நிலையில் இருக்கிறவர் இன்னொரு நிலைக்கு செல்ல முடியாது என்று சொன்னால் இதிலே இல்லாமல் இந்த வட்டத்தை விட்டு வெளியில இருக்கிற ஒருவரை அந்த மதம் எப்படி தன்னுள் ஈர்த்து கொள்ளும் தனக்குள்ள அவர்களை அடைக்கலம் கொடுக்கும் அதுக்குரிய வாய்ப்பே கிடையாது என்ன கருவாபசி நடத்துறதுனா நெசமா இந்து மதத்துக்கு செய்யற தொண்டு கிடையாது வெறுப்பை தவிர வேற பின்னணி ஒண்ணு கிடையாது இவங்க பார்த்தாலும் இஸ்லாத்துக்கு நல்ல பேர் கிடைக்கல இஸ்லாம் நல்ல மார்க்கம் சொல்லிவிட்டு நம்ம மார்க்கத்துல இருந்து பல பேர் வெளியேறாங்களே அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு ஏமாத்தி அந்த மாதிரி வேலைகளை பார்த்து பசியும் நடத்துறீங்க அதை தாண்டி வேற என்ன கட்டாய மதமாற்ற தடைத்திட்டம் என்ற பெயர்ல கொண்டு வருவீங்க கட்டாயப்படுத்தி யாரையும் மதம் மாற்ற கூடாது அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது இஸ்லாத்துக்கு அது உடன்பாடானது தான் இஸ்லாத்திலே குரானே சொல்கிறது ஐக்கராகத்தீம் இந்த மார்க்கத்தில் இந்த நிர்பந்தமும் இல்லை கட்டாயப்படுத்தி ஒருத்தரை இதுக்குள்ள சேர்த்தா அவர் சேர்ந்தவராக ஆக மாட்டார் அப்படின்னு இஸ்லாம் டிக்ளேர் பண்ணுகிறது அது இஸ்லாத்துல உள்ளதுதான் ஆனா நீங்க அந்த வாசல் வெளியாவா வர்றீங்க மத கட்டாயப்படுத்தி யாரையும் மதம் மாற்ற கூடாது என்பதா உங்களுடைய நோக்கம் அதை நீங்கள் கொள்ளைப்புறமாக உள்ளே நுழைறீங்க கட்டாயமான வார்த்தையை சேர்த்துக்கொண்டு கொள்ளைப்புறமாக உள்ளே நுழைறீங்க என்ன உள்ளே நுழைறீங்க மேலே டைட்டில் தான் கட்டாயம் உள்ளுக்குள்ள ஒருத்தன் சொல்லி ஒரு ஒரு மருதுனுடைய சிறப்புகளை சொல்லி அது பத்திய ஆசையான தகவல்களை ஆர்வமுட்டுகிற செய்திகளை சொல்லி அதை கேட்டு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரனா உடனே அதுக்கு நீங்க கட்டாயம்னா பேர் வச்சிருக்கிறீங்க கட்டாயத்திற்கு அலகோல என்ன கட்டி காட்டி வரட்டிறது கட்டாயம் சொல்லுங்க இல்லாட்டி உங்க குடும்பத்தை காலி பண்ணிடுறேன் என்ன வந்து கத்தி முனையில கட்டாயம்னு சொல்லுங்க எங்க மதத்துல இன்னவெல்லாம் இருக்கிறது நல்ல நல்ல செய்திகள் இருக்கிறது ஆரோக்கியத்தை பத்தி பேசுகிறது பொருளாதாரத்தை பத்தி பேசுகிறது பல நல்ல தகவல்கள் என்று சொன்னால் அதையும் நீங்கள் உள்ளுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கீங்க விதிகளில் ஒன்றாக தலைப்புல இல்ல உள்ள இருக்கிற கண்டென்ட்ல இருக்குத அப்ப கட்டாயம் என்ற பெயரை பயன்படுத்திக்கிட்டு யாருமே எந்த மதத்துக்குமே மாறக்கூடாது அப்படின்ற ஒரு செய்தி உள்ளுக்குள்ள கொண்டு வருகிற இது என்ன இது வெறுப்பு அங்க போய்கிட்டே இருக்கிறாங்க விடக்கூடாது அவனுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்ற வெறுப்பின் விளைவாக செய்யப்படுற வேலை இது இது அல்லாம இதுக்கு வேற என்ன சொல்றது இது ரெண்டு வருஷமா பேசுற முக்கிய இந்துத்துவ தலைவர்கள் பேசுகிற எல்லா பேச்சையும் எடுத்துக்கோங்க இப்போ சமீபத்துல வந்து ஓஐசிக்கு எதிராக பேசுறாங்க அசதுத்தின் ஓஐசி அவர் நாக்கா அறுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்துத்துவா சவால் விடுறாரு

அவங்கள கொன்று குவிப்பாங்களாம் ஆனா இல்லாத பாரத மாதாவுக்கு ஜெய போடுவாங்களாம் இல்லாத ஒண்ணு கற்பனை உலகத்தில் நாங்கள் வாழுகிறவர்கள் இல்லை அப்ப அது வெறுப்பு பாரத் மாதாக்கு ஜெய சொல்லாத இவன் சொல்ல மாட்டான் நல்லா தெரியும் இவன் முட்டாள் கிடையாது இவன் அறிவாளி இவன் அறி எதையுமே பகுத்தறிவோடு பார்ப்பான் நாலு கேள்வி கேட்பான் நாம முட்டாள்தனமா ஒண்ணு சொல்லுவோம் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லுவோம் உடனே அவனுக்கு எதிராக ஏதாவது டிக்ளேர் பண்ணுவோம் அதுதானே பாரத் மாதா கிஜி சொல்லாட்டி நாக்கா இருப்போம்னு சொன்னா அறிவுள்ள எவனாவது பாரத் மாதா கீசை சொல்வானா பகுத்தறிவோடு சிந்திச்சா முதல்ல எங்க காட்டு எங்க இருக்குது காட்டு நீனா ஒண்ணு உருவம் கொடுத்துக்கிட்டு அது பேர் நெசமான மாதாவாயிருவாளா உண்மையான மாதாவை கூட்டிட்டு வா சரி அது அல்லாம நீ பூமிய மாதாங்கிற ஓம் பார்வையில மாதாவுக்கு லிஸ்டா பட்டியலா சொல்லணும் போட்டுக்கிட்டே இருக்கலாம பூமி கூட பூமி மாதா கடல் கடல் மாதா எல்லாத்துக்கும் மாதா அம்மா பட்டியல் கொடுத்து வச்சிருக்கீங்களா மாதாவை மாதா மாதிரி மதிக்கிறீங்களா இல்லாத மாதாவுக்கு ஜெயப்போட வர்றவரு நீ மாதான்னு சொல்லி ஒரு பூமியை காட்டுறிய காட்டுற மாதாவுக்கு கொடுக்குற மதிப்பு நீங்க கொடுத்தீங்களா கொடுக்கலையே அப்ப நீங்க பாரத் மாதா கி ஜெய்க்கு சொல்லாதவங்க நாக்க இருப்பேன்னு சொன்னா இது வெறுப்பு இல்லையா அதே மாதிரி இந்த நடிகர் அமீர் கானு கண்ணத்துல அரைஞ்சிட்டு வந்தா ஒரு லட்சம் அப்படின்னு சிவசேனா கட்சிக்காரர் அறிவிச்சாரு எதுக்குப்பா அறிவிக்கிறாரு அவர் இந்த நாட்டுல வாழ்றதே பெரிய ரொம்ப கஷ்டமா இருக்கு வெளிநாடு போயிடலாமா என் முஞ்சாதி சொல்லிட்டா அப்படின்னு சொன்னாரு ஆமா சொல்லத்தான் செய்வாங்க நீங்க பண்ற அட்டுழியத்தெல்லாம் பார்த்து விட்டு ஆக ஒவ்வொரு நாளும் நடக்கிற கலவரங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்து என்னடா இது நம்மள நிம்மதியை வாழ விட மாட்டானோ போல இருக்க அப்படின்னு அம்மா அந்த மனைவி நினைச்சிருக்குது அதை சொன்னாரு அதுக்காக வேண்டி அவர் கன்னத்துல அரைஞ்சிட்டு வா ஒரு லட்சம் ரூபாய் தர்றேன்னா அப்ப நாங்களும் அறிவிச்சோம்ல அதுக்கு யார் காரணம் நாங்க வந்து சொன்னவர் கண்ணத்துல அரைஞ்சிட்டு வந்தா ரெண்டு லட்சம் நாங்க அறிவிச்சோம்ல அதனுடைய பின்னணி என்ன பந்த எரிஞ்சா திரும்ப வருவோம் தெரியாதா இந்த பிரச்சாரத்துக்கு என்ன பின்னணி என்ன வெறுப்பை தான் அவர் ஒரு நியாயம் இருக்கிறது ஒரு காரணத்தோடு சொல்லி இருக்கிறார் ஆனால் கடுமையான வார்த்தைகள் அதற்கு எதிரான கடும் வெறுப்பை உங்களுக்கு சொற்களை நீங்கள் பயன்படுத்துனீங்களே அகலாக்கு படுகொலை வெறுப்பின் பின்னணி அல்லாமல் வேற என்ன மாட்டுக்கறிய மாட்டின் மீது உங்களுக்கு பாசமா மாட்டின் மீது பாசம் உள்ளவர்களா இருந்தா தோமாதா எங்க தாயா நினைக்கிறோம் அப்ப ரோட்ல எதுக்குற விட்டு வச்சிருக்கிறிய சொல்லணுமா இல்ல நீங்கள் ஏன் அவற்றை ரோட்டில் மேயப்பட்டிருக்கிறீர்கள் உங்கள் மாதாவை மாதாவை விட புனிதமாக கடவுளுடைய இடத்திலே வைத்து நீங்கள் மதிப்பது உண்மை என்று சொன்னால் அது அவங்களுக்கு எதுக்கு ரோட்ல விட்டு இருக்கிறீ உங்க மாதாவை கூட்டிட்டு போய் வீட்டுல உட்கார வைங்க பெட் போட்டு கொடுங்க அவங்கள நிம்மதியா தூங்க வைங்க ஏசி போட்டு ஏசி ரூம்ல நீங்க மட்டும் சொகுசா உட்கார்ந்துக்கிட்டு உங்க மாதாவை ரோட்ல பிச்சு எடுத்து விட்டு இருக்கிறீ ஒவ்வொரு கல்யாண வீட்லையும் தின்னுட்டு போட்ட இலையை திங்க விட்டு இருக்கிறீ எது வெறுப்பு பிரச்சாரம் அவரை அடிச்சு கொன்னீங்களே முதிய வீட்டுக்குள்ள நெசமாகவாவது நீங்கள் சொல்வதை போல மாட்டுக்கறி இருந்துச்சா அதுவும் இல்ல ரிசல்ட் என்ன சொல்லிச்சு மா கறியும் இல்லாத ஒன்றை உருவாக்கி சொன்னீங்கன்னா அவருடைய பின்னணி என்ன இல்லாமல் அப்படி இப்படி லட்சம் சொல்ல முடியும் பாபர் சொல்லிய இடிச்சிய எதனால இடிச்சிய அது ராமர் பிறந்த இடம் ரெக்கார்டு என்ன காட்டுங்க பாக்கலாம் அப்படிதான் அதுதான் உண்மையாக இருந்தால் ஆதாரம் காட்ட முடியுமா ஒரு ஆதாரமும் இல்லை அப்போ முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தளத்தை வெறுப்பு எங்க பார்த்தாலும் பள்ளிவாசல் கட்டுறாங்களா வைக்கிறாங்களே அது வளர்ற மாதிரி இருக்க அவன் இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு அது அந்த கொள்கை வளர்வதை பார்த்த வெறுப்பு அதையெல்லாம் செய்ய தூண்டி இருக்கிறது எது வெறுப்பு பிரச்சாரம் இஸ்லாத்தில் இல்லை தர்கா இல்லை பிற மனிதனின் கால்களில் விழுவது இல்லை தனி மனித வழிபாடு இல்லை ஒழுக்கமும் நாகரீகமும் பண்பாடும் மட்டுமே இஸ்லாமிய மார்க்கத்து அடிப்படை ஆதாரங்கள் என்று எடுத்துச் சொல்வது வெறுப்பு பிரச்சாரமா இப்படி சொன்னவர் இவர் இது சிறுபான்மையினுடைய நலனா நீங்க மாதிரி நிறைய அவர் சொல்லியிருக்கிறார் இது குறித்து நம்முடைய உணர்வு இதில் கூட விரிவாக நாம பதில் எழுதியிருக்கிறோம்